கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாருடைய வீட்டில் சாபம் குடிக்கொண்டிருக்கும், யாருடைய வீட்டில் ஆசீர்வாதம் குடிக்கொண்டிருக்கும் என்பதை பார்ப்போமா? நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி மூன்று. துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். உங்க வீடுகளில் சாபம் நிறைந்து காணப்படுதா? அப்ப உங்களுக்குள்ள இந்த துன்மார்க்கமான குணங்கள் இருக்கான்னு சிந்தித்து பாருங்க. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள், இவைகள் எது இருந்தாலும் இப்பவே உங்க வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுங்க. இவை எல்லாமே உங்க வீட்டை சாபமா மாற்றிடும். உங்க வீடு ஆசீர்வாதமா இருக்கணும்னா இதெல்லாம் பின்பற்றுங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சந்ததம், இச்சையடக்கம், இதுதான் நீதிமான்களுக்குள்ள தகுதி. இது எல்லாம் உங்க வாழ்க்கையில பின்பற்றுனீங்கன்னா கர்த்தர் உங்க வீடுகளில் இருக்கிற சாபங்களை மாற்றி ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உங்க வாசஸ்தலத்தை ஆசீர்வதிப்பார். ஒண்ணு நினைவுல வச்சுக்கோங்க, உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிரந்தரமானது இல்ல, அது அழிந்து போயிடும். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிரந்தரமானது, அது அழிந்து போகாது, நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கும். அதனால துன்மார்க்கமான குணங்களை விட்டு கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை பின்பற்றுங்க. கர்த்தர் உங்களையும் உங்க வாசஸ்தலத்தையும் ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமீன்.